Back to ஃபார்முக்கு வந்த Pavithra Lakshmi குஷியான ரசிகர்கள். லேட்டஸ்ட் கிளிக்ஸ் எல்லாத்தையுமே இந்த வீடியோல பார்த்து தெரிஞ்சுக்கலாம். குக்கு வித் கோமாளி மூலமா பிரபலமான Pavithra Lakshmi கொஞ்சம் இடைவேளைக்கு அப்புறமா மீண்டும் புகைப்படங்களை வெளியிட்டு ரசிகர்களை கவர்ந்திருக்காங்க. ஸ்டார்டிங்ல மாடலிங் மூலமா Pavithra Lakshmi விஜய் டிவியுடைய குக்கு வித் கோமாளி நிகழ்ச்சிக்குள்ள வராங்க. செகண்ட் சீசன் செம்மையா போயிட்டு இருக்கு. இவங்களுக்கும் புகழுக்குமான அந்த லவ் காம்போ செம்மையா இருந்துட்டு இருக்கு. சொல்லப்போனா அவங்களுடைய துரு துரு நடிப்பு, சேட்டைகள் இதெல்லாமே செம்மையா இருந்துச்சு. வைல்ட் கார்டு என்ட்ரி ரசிகர்களை கவர்ந்த ஃபைனலுக்கு முன்னேறின ஒருத்தவங்க. அதே நிகழ்ச்சி இவங்களுக்கு நல்ல அறிமுகத்தையும் கொடுத்திருக்கு. சினிமால நாயகியா வாய்ப்பையும் பெற்று தந்திருக்கு. அதாவது நடிகர் சதீஷ் ஜோடியா நடிச்சிருக்கக்கூடிய நாய்சேகர் படத்துல ஹீரோயினா அறிமுகமாயிட்டு அதன் மூலமா ரசிகர்கள் வரவேற்பும் கொடுத்துட்டு இருந்தாங்க. சமூக வலைதளங்கள்ல சில காலம் ஆக்டிவ் இல்லாம இருந்தாங்க பவித்ரா. உடல் மெலிஞ்சு காணப்பட்டதுனால ரசிகர்கள் ரொம்ப கவலைப்பட்டாங்க. உடலுக்கு ஏற்கனவே பிரச்சனையா அப்படின்ற மாதிரி. ஏன்னா ஆரம்ப காலகட்டத்துல பவித்ராவை பத்தி சொல்லணும் அப்படின்னீங்கன்னா ஒரு ஆக்சிடென்ட் நடந்து சர்ஜரி எல்லாம் பண்ணியிருப்பாங்க. நிறைய கடன்களை அடைச்சிருப்பாங்க. நிறைய ஊர்களுக்கு கிராமங்களை திருவிழால டான்ஸ் ஆடுறதுக்கெல்லாம் போயிட்டு கஷ்டப்பட்டிருப்பாங்க. நிறையவுமே மெனக்கெட்டு வீட்டுல தனக்குன்னு ஒரு பெயர் கிடைக்கணும், தனக்குன்னு ஒரு அங்கீகாரம் கிடைக்கணும், வெளியுலகத்துல தான் யாருன்றதை ப்ரூவ் பண்றதுக்காக அடிமட்டத்துல இருந்து கஷ்டப்பட்டவங்கன்னே சொல்லலாம். அப்படி இருக்கும்போது குக்கு வித் கோமாளி நிகழ்ச்சி இவங்களுக்குன்னு ஒரு பெயரை வாங்கி கொடுத்துச்சு. அடுத்து திடீர்னு என்ன ஆனாங்கன்னே தெரியல, ரொம்ப தேடுற மாதிரி இருந்துச்சு. அப்ப ஆக்டிவ் இல்லாம இருந்தவங்க உடல் மெலிந்து காணப்பட்டனால கமெண்ட்ல ரசிகர்கள் ரொம்ப வருத்தப்பட்டுட்டு இருந்தாங்க. ஆனா கொஞ்ச நாள் கழிச்சு உடல் சரியாயிட்டு இப்ப போட்டோ ஷூட்ல மறுபடியும் பிஸி ஆயிட்டாங்க. இதனால ரசிகர்கள் ரொம்பவுமே சந்தோஷமா இருந்துட்டு இருக்காங்க. Pavithra Lakshmi அவர்களுடைய ஷார்ட் ஃபில்மா இருக்கட்டும், ஆல்பம் சாங்ஸ், அதே மாதிரி குக்கு வித் கோமாளியில அவங்களுடைய பெர்ஃபார்மன்ஸ், ஷார்ட்டா இருக்க கேர்ள்ஸ் எல்லாம் கியூட்டா இருக்காங்கன்றதுக்கு இவங்கள ஒரு பெஸ்ட் எக்ஸாம்பிளா சொல்லிட்டு இருந்தாங்க. அடுத்தடுத்து பட வாய்ப்புகள் கிடைக்கும் பொழுது நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லும் பொழுது திடீர்னு இப்படி ஒல்லி ஆயிட்டாங்களேன்னு வருத்தப்பட்டுட்டு இருந்தாங்க. மறுபடியும் அவங்க கம்பேக் கொடுக்கறதுக்காக போட்டோ ஷூட்டா ஆயுதமா எடுத்திருக்காங்க. நீங்க இதை பத்தி என்ன நினைக்கிறீங்கன்றதை கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.